வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் மலரின் வாசனை, ஆன்மீகமும் அறிவியலும். முதல்ல பார்க்கக்கூடிய மலர் என்னென்னா ஜாதி மல்லி. இதில் என்ன ஆன்மீகம் சொல்லுது அப்படின்னா, ஆன்மீக மலர் இது கோயில்களில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மனம் மனதை அமைதியாக்கும். பிரார்த்தனையின் போது கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்க செய்கிறது. வேதங்களில் ஜாதி மல்லி சாந்தியின் அடையாளம் என குறிப்பிடப்படுகிறது. அறிவியல் ஜாதி மல்லி வாசனை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாதி மல்லியின் வாசனை காபா நியூரோ டிரான்ஸ்மிட்டர் உற்பத்தியை அதிகரித்து மன அழுத்தம் மற்றும் ஆன்சைட்டி ஆகியவற்றை குறைக்கிறது. இன்சோம்னியா அதற்கும் ஜாதி மல்லி ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மலர் செம்பருத்தி. ஆன்மீகம் செம்பருத்தி பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, செம்பருத்தி மலர் சிவபெருமானுக்கும் காளியம்மனுக்கும் பிரியமானதாக கருதப்படுகிறது. சிவனுக்கு சிவப்பு நிறம் சக்தி ப்ளஸ் உயிர் சக்தியை குறிக்கிறது. இந்த மலர் சூழலில் நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, செம்பருத்தியில் இருக்கும் இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, இதயம் ஆரோக்கியமாக இருக்கச் செய்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மலர் ரோஜா மலர். ரோஜா மலர் அன்பு, பக்தி, கருணையின் அடையாளம். பஜனை யாகங்களில் பயன்படுத்தப்படும் ரோஜா வாசனை தியானத்தில் சக்ரா, ஹார்ட் சக்ரா அதாவது அநாகத்தம், அதை திறக்கச் செய்கிறது என்று யோகிகள் நம்புகிறார்கள். அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, ரோஜாவின் வாசனை ஆக்சிடாக்சின் என்ற ஹார்மோனை செக்ரிகேட் பண்ண வச்சு நம்மளோட மனநிலையை காமாக இருக்க வைக்கிது. டிப்ரெஷன் மற்றும் டென்ஷனையும் குறைக்கிறது. மொத்தத்தில் மலரின் வாசனை வெறும் வாசனை மட்டுமல்ல, அது ஆன்மீக ரீதியாக பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்குகிறது. ஜாதி மல்லி மன அமைதிக்கு நல்லது. செம்பருத்தி சக்தி மற்றும் பாதுகாப்பு தருகிறது. ரோஜா மலர் அன்பும் பக்தியும் அளிக்கிறது. அதனால்தான் கோயில்களில் மலர் பூஜை முக்கியம். அது தெய்வத்தையும் நம் மனதையும் கனெக்ட் பண்ணும் ஒரு ஆன்மீக பாலம் என்று நம்பப்படுகிறது. இன்னொரு ஆன்மீக தகவலோடு நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.